வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழியே கிடையாது. பாமகவை இந்த சைடு கொண்டே வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டார். பாமக இல்லை அப்படின்னா அதிமுக பயங்கரமான வாஸ் அவுட் ஆகிடும். வட மாவட்டங்களும் சரி கொங்கு பெல்ட்லும் சரி பயங்கரமாக வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அதனால் பாமக எப்படியாவது கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சிவி சண்முகத்திட்ட சொல்லி சிவி சண்முகம் போய் விடிய விடிய ராமதாஸ்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தூக்கம் வருதியா, விடுங்கய்யா, போங்கய்யா, பேசிக்கலாம்யா அப்படின்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறார். ஐயா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுக்குறோம்யா, நீங்கள் முதல்ல நாங்கள் வேட்பாளருக்கு நாங்கள் தான் செலவு பண்ணுவோம்னு சொன்னோம், அதை வாபஸ் வாங்கிட்டு உங்கள் கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிடறோம், நீங்களே பார்த்து எங்கள் வேட்பாளருக்கு செலவெல்லாம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுத்துறோம், அதை தாண்டி தொகுதிகளையும் நீங்கள் கேட்குற அளவுக்கு நீங்கள் கேட்குற தொகுதிகளை கொடுத்துறோம். ஒரே ஒரு தொகுதி தான் அவங்களுக்கு இடிக்குது, சேலம். சேலத்தை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே பாமக வந்து அந்த சைடு கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேட்குற மற்ற தொகுதியெல்லாம் கொடுத்துறீங்க, சேலத்தை மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சேலம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான தொகுதி, அந்த தொகுதியை நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்தார். இப்போ சேலத்தை கூட விட்டு கொடுக்குறதுக்கு தயாராகிட்டார். சேலத்தை விட்டு கொடுத்தா இங்கிட்ட அதிமுக ஆளுங்க அதிருப்தி ஆகிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் கூட அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியலை. சரி பாமக கூட்டணி கொண்டு வரணும், எதையாவது பண்ணுங்க, ஏதாவது செஞ்சிருங்க அப்படின்னு போய் சிவி சண்முகத்தில் சொன்னால் சிவிசண்முகம் வீடியோ வீடியோ உட்காந்து உட்காந்து பேசி ராமதாஸ்கிட்ட பேசி, நான் அதிமுக தான்ப்பா நான் வந்து ஓகே சொல்கிறேன், பையன் சின்னையா இருக்கார், அவர் கேட்க மாட்டுறாரு, அவர் பாமகவோட தான் கூட்டணி வைக்கணும், நம்ம 2026 நம்ம தனி பெரும்பான்மையாக இருக்கணும், திரும்ப திரும்ப நம்ம இன்னொரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஏன் போய் ஒத்தாசையாக நிற்க முடியும்? நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? திராவிட கட்சிகளுக்கு நம்ம வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நம்ம வந்து முன்னேறின மாதிரியே தெரியல, நம்ம வந்து இன்னும் கட்சி அங்கீகாரத்தை கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகளை இவங்க ஏற்படுத்தி தரமாட்டாங்க, நீங்கள் வந்து சும்மா இருங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லா டீலிங்கையும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே வந்து பாஜகவோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாரு. அவர் வந்து 10 சீட்டு கேட்குறாரு, ஒரு ராஜ்யசபா சீட்டு, ஒரு அமைச்சர் பதவி எல்லாமே கேட்குறாரு. எல்லாத்துக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவங்க சில கல நிலவரங்கள் எல்லாம் கேட்குறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, 10ங்கிறத நீங்கள் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும், ஒரு அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னா 4 சீட்டு வாங்கிக்கோங்க, 4 சீட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதையும் உத்தரவு கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்குற தொகுதியை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துறோம். பாஜகவோட டிமாண்ட் அதுதான். நீங்கள் கேட்குற தொகுதி என்ன தொகுதியோ அந்த தொகுதியை நீங்கள் வாங்கிக்கோங்க, அந்த தொகுதி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற தொகுதியாக இருக்கணும், உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜக ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாமக கேட்குற சில தொகுதிகளை வந்து கொடுக்கவே முடியாது. பாமக எங்கெல்லாம் வெற்றி பெறுமோ அங்கெல்லாம் அதிமுக நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. பாமகவோட ஓட்டை வாங்கி இவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி பாமக வேட்பாளர்களுக்கு அதிமுகவினர் வந்து ஓட்டு போடுவாங்களா? இப்போ அதிமுகவே அங்கே நாளாக பிரிஞ்சு கிடக்கு. இவர்கிட்ட எடப்பாடி ஆதரவாளர்கள் வந்து அங்கே ஓட்டு போடுவாங்களா? கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. இதெல்லாம் யோசிச்சு தான் அன்புமணி ராமதாஸ் என்ன செய்கிறாரு, வேணாம் நம்ம பாஜகவோட இருப்போம், பாஜகவோட நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து நமக்கான ஒரு மரியாதை அங்கே இருக்கும், நம்ம பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் இருக்கும். அப்புறமா நம்ம திராவிட கட்சிகளே வேணான்னு சொல்லிட்டு இருக்க நம்ம கண்டிப்பாக 2026 நமக்கான ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போனோம்னா நம்ம வாக்கு சதவீதத்திலும் குறைஞ்சிருவோம். ஒருவேளை பாஜகவை நம்பி போனோம்னா நம்ம வாக்கு சதவீதத்தில் உயர முடியும் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ வந்து குறைஞ்சது 8% வாக்கு சதவீதம் வேணும் கட்சி அங்கீகாரத்துக்கு, 2 எம்பி வேணும், இல்லை 6 எம்எல்ஏக்கள் வேணும். இந்த சூழ்நிலையில் இங்கே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ 2 எம்பிகளை ஜெயிக்கணும் அப்படின்னம்னா நம்ம கேட்குற தொகுதிகள், நம்ம ஆட்கள் அதிகமாக இருக்கிற அந்த ஏரியாக்களில் நம்ம கண்டிப்பாக நின்றாகணும். அப்படி நிற்கிறதுக்கு பாஜக உடன்படுது. கண்டிப்பாக பாஜகவினர் வந்து யாருமே உள்ளடி வேலை பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம நிற்கிற வேட்பாளர்களுக்கு அவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்குது. இப்போ இவங்க சொல்கிற பார்த்திங்கன்னா 4 தொகுதி கொடுக்குறாங்க, இல்லை 6 தொகுதி கொடுக்குறாங்க அப்படின்னாலும் இந்த 6 தொகுதியில் 2 தொகுதி நம்மளால் ஜெயிக்க முடியும், இல்லை 4 தொகுதிகள் கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். கட்சி அங்கீகாரம் பெற்றோம். கட்சி அங்கீகாரம் பெற்றுச்சுன்னா 2026 நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய டிமாண்டு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அன்புமணி ராமதாஸோட எண்ணமாக இருக்குது. அதை வந்து ராமதாஸ்ட்ட அவர் சொல்கிறார். நம்ம வந்து எடப்பாடியை நம்பி போனோம்னா எடப்பாடி பழனிசாமி நமக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணுவார். உள்ளடி வேலை பார்ப்பார், நம்மளை வந்து ஜெயிக்க விட மாட்டாங்க, கட்சி அங்கீகாரத்துக்கு வந்து தடையாக நிற்பாங்க. இதெல்லாம் நமக்கு வேணாம். இப்போ பாஜகவோட நம்ம கூட்டணியில் போகிறோம், நம்ம நிற்கிறோம், பாஜக நமக்கு சப்போர்ட் பண்ணுது, மத்தியில் அமைச்சருக்கு உட்காடுறோம், ரெண்டாவது கட்சி அங்கீகாரத்தை நம்ம பெறுறோம், இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி ராமதாஸ் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. இன்றைக்கி வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்தாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதே போல் வந்து மோடி வந்து திரும்பவும் தமிழகத்துக்கு வராருல 18ஆம் தேதி. அப்போ வந்து ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் இவங்கெல்லாம் ஸ்டேஜில் ஏற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா போய் கெஞ்சோ கெஞ்சின்னு எடப்பாடி டீம் கெஞ்சிகிட்டு இருக்காங்க. அப்படியே ராமதாஸ் டீம், அன்புமணி ராமதாஸ் டீம். இது தேவையா? கட்சி ஒன்று ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவாக இருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் கேட்குறாங்க. ஆனால் இது வந்து அன்புமணி ராமதாஸ் எடுக்கிற இந்த மூவ் இருக்குல்ல, இது வந்து ஒரு சரியானது தான். பாஜகவோட போகிறது கண்டிப்பாக 2 தொகுதியாவது ஜெயிக்க முடியும், கட்சியோட அங்கீகாரத்தை வாங்க முடியும், 8% வாக்குகள் வாங்க முடியும், கண்டிப்பாக நமக்கான கட்சி அங்கீகாரம் கிடைக்கும், நிரந்தரமாக மாம்பழம் சின்னம் நம்ம கையிலே இருக்கும். அப்புறமா நம்ம தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே ஒரு கலக்கு கலக்குவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாரு. இந்த எண்ணம் பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி கெஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.